சாம்பியன்ஸ் டிராபி Cricket தொடரின் கடைசி லீக் போட்டியில் நியூசிலாந்தை 44 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்தது. துபாயில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற நியூசிலாந்து பவுலிங் தேர்வு செய்தது. தொடர்ந்து பேட்டிங் செய்த இந்திய அணி 30 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. நான்காவது விக்கெட்டுக்கு ஸ்ரேயாஸ் ஐயர், அக்சர் பட்டேல் இணை சிறப்பாக ஆடியது. 42 ரன்களில் அக்சர் பட்டேல் ஆட்டமிழக்க ஸ்ரேயாஸ் ஐயர் 79 ரன்கள் எடுத்தார். இறுதியில் ஹர்திக் பாண்டியாவின் பங்களிப்பால் 50 ஓவர் முடிவில் இந்தியா 9 விக்கெட் இழப்பிற்கு 249 ரன்கள் எடுத்தது. New Zealand bowler mat Henry 5 விக்கெட்டுகளை சாய்த்தார். தொடர்ந்து 250 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய நியூசிலாந்து அணி இந்திய ஸ்பின்னர்களிடம் தடுமாறியது. குறிப்பாக தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி நியூசிலாந்து பேட்டர்களை தனது மாயாஜால சுழலால் கலங்கடித்தார். ஒரு முனையில் நிலைத்தாடிய வில்லியம்சன் 81 ரன்களில் ஆட்டமிழந்தார். வருண் சக்கரவர்த்தி 5 விக்கெட்டுகளை வீழ்த்த 46வது ஓவரில் 205 ரன்களுக்கு நியூசிலாந்து ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 44 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது.